வணக்கம். தமிழகம் முழுவதும் தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. குறிப்பாக சென்னையில் மக்கள் கையில் பிளாஸ்டிக் குடங்கள் ஏந்தி லாரியில் வரும் தண்ணீருக்காக மணிக்கணக்கில் காத்திருந்தனர். அரசாங்கம் சரியான நடவடிக்கைகளை செய்யவில்லை என்பது மக்களின் மனக்குறையாக இருந்தது. அந்த ஆண்டு தேர்தல் வந்தது. ஆளும் கட்சி தோல்வியைத் தழுவியது. புதிதாக வந்த கட்சி நல்லாட்சி தரும் என்று மக்கள் நம்பினர். 2 ஆண்டுகள் ஓடி மறைந்தது. முதலமைச்சர் தலைமையில் நல்லாட்சி நடந்து கொண்டிருந்தது. 50 வயதான முதலமைச்சர் காந்தியவாதி. தன்னை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு நல்ல வாழ்வைத் தர வேண்டும் என்று மெனக்கெட்டு ஏழை எளியவருக்கு பல திட்டங்களை வகுத்து அவர்களின் மேன்மைக்காக உழைத்தார். உலக வானிலை மையம் BBC channel மூலம் ஒரு செய்தியை வெளியிட்டது. அதன்படி தமிழ்நாட்டில் பருவமழை தவறும். உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும். பஞ்சமும் பட்டினியும் மேலோங்கும் என்றது. பல வானிலை நிபுணர்கள் கடலுக்கு அடியில் நிகழும் மாற்றங்களைக் கொண்டு இப்படி பஞ்ச காலத்தைப் பற்றி முன்கூட்டியே சொல்வார்கள். முதலமைச்சர் தன் சக அமைச்சர்கள் குழுவைக் கூட்டினார். விவசாயத்துறை அமைச்சர் பேச எழுந்தார். முதலமைச்சருக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போன வருடம் பருவமழை வருவதற்கு முன்பே நீங்கள் சொன்னபடி கிராமம் தோறும் சென்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துவிட்டோம். நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை சென்னையிலிருந்து 75 கிலோ மீட்டர் தொலைவில் இருக்கும் ஆவாரம்பூ கிராமத்துக்கு வந்தீர்கள் என்றால் அங்கே மக்கள் தண்ணீருக்காக கஷ்டப்படாமல் இருக்கவும், அப்படி தண்ணீர் பற்றாக்குறை வந்தால் வகுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அங்கே நிறுவியிருப்பதையும் நீங்கள் பார்க்கலாம். அதையேதான் தமிழ்நாட்டின் மற்ற கிராமங்களிலும் செய்து கொண்டிருக்கிறோம் என்றார். குடிநீர் வாரியத்துறை அமைச்சர் எழுந்தார். ஐயா, சென்னை மக்கள் அடிக்கடி குடிநீர் பிரச்னையால் அவதிப்படுகிறார்கள். அதற்கு மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை கட்டாயமாக்குங்கள் என்றீர்கள். அதை நிறைவேற்றிவிட்டோம். அதன்படி மேற்கூரையில் விழும் மழைநீர் ஒருங்கே திரட்டி குழாய்கள் மூலம் சேமிப்புப் பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. சபாஷ் என்றார் முதலமைச்சர். பிறகு அவரே தொடர்ந்தார். நான் ஒரு முறை செட்டிநாட்டுக்கு ஒரு திருமணத்தில் கலந்து கொள்ளச் சென்றேன். அங்கே செட்டியார்கள் 100 வருடத்துக்கு முன்னரே தங்களின் வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளை கட்டி வைத்ததைப் பார்த்தேன். வீட்டின் நடுப்பகுதியில் மழைநீர் தேங்கும்படி முற்றம் அமைத்துள்ளனர். எல்லா வீடுகளிலும் அது மாளிகையாய் இருந்தாலும் கூரைக்கு நாட்டு ஓட்டுகள் தான் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மாடியின் மேல் தளத்தில் விழும் மழைநீர் நேராக கூம்புக் குழாயின் வழியாக இரண்டாவது தளத்துக்கு வந்து அங்கிருந்து அடித்தளத்துக்கு வாய்த்தகரத்தின் வழியாக வந்து சேர்கிறது. நாட்டு ஓடுகளுக்கு நீரை உறிஞ்சாத தன்மை உள்ளதால் ஓடுகளில் விழும் மழைநீர் முற்றத்துக்குள் வந்து கொட்டும். அப்படி கொட்டும் நீரை முற்றத்தின் நான்கு பக்க மூலைகளிலும் அண்டாக்களை வைத்து அதன் வாயை வெள்ளை வேட்டித் துணி கொண்டு மூடி சேமிக்கின்றனர். பின்னர் சேமிக்கப்பட்ட நீரை தேவைப்படும்போது எடுத்து சுட வைத்து அருந்துவது இன்றும் வழக்கத்தில் இருக்கிறது. தங்களுக்கு தேவையான நீரை இப்படி சேமித்தது போக மேற்கொண்டு மிஞ்சும் நீரை வீணடிக்காமல் தங்களது வீட்டின் ஓரத்திலேயே கால்வாய்களை அமைத்து வீட்டின் பின்புறம் கிணறு போன்ற உறையுடன் கூடிய மழைநீர் சேகரிப்பு தொட்டியையும் கட்டி வைத்து அதனுள் விழுமாறு அமைத்துள்ளனர். இதைப் பார்த்த பிறகுதான் எனக்கு இந்த குடிநீர் சேகரிப்பு திட்டத்தை கட்டாயமாக்கும் யோசனை வந்தது. ஐயா, கேட்பதற்கே சுவாரஸ்யமாக இருக்கிறது. உங்களுடைய இந்த நுண்பார்வையின் மகிமையால் இன்று தமிழகம் பயனடைந்துள்ளது என்றார் குடிநீர் வாரியத்துறை அமைச்சர். ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணிக்கே முதலமைச்சர் தன்னுடைய விவசாயத்துறை அமைச்சருடன் ஆவாரம்பூ கிராமத்தை சுற்றிப் பார்த்து அங்கே பஞ்ச காலத்திலும் மக்கள் வயிறு காயாமல் வாழ என்னென்ன நடவடிக்கைகள் செய்யப்பட்டுள்ளன என்பதை நேரில் காண சென்று கொண்டிருந்தார். பந்தா ஏதும் இல்லாமல் ஜில்லா கலெக்டர் ஊர்தியும் ஒரே ஒரு போலீஸ் ஜீப்பும் முன் செல்ல முதலமைச்சர் இயற்கை காட்சிகளை ரசித்த வண்ணம் பயணித்துக் கொண்டிருந்தார். ஆவாரம்பூ கிராமத்தை அடைந்தனர். கிராமத்து தாசில்தார் அனைவரையும் மாலை மரியாதை செய்து வரவேற்றார். அரசாங்க கெஸ்ட் ஹவுசில் சிறிது நேரம் முதலமைச்சர் இளைப்பாறினார். அது கோடைக்காலம் என்பதினால் இளநீரும் இளம் நுங்குகளும் பரிமாறப்பட்டன. கிராமத்தை சுற்றிப் பார்க்க புறப்பட்டனர். ஒவ்வொரு வீடும் செங்கற்கள் கொண்டு கட்டப்பட்டிருந்தது. வீடுகளின் பின்புறத்தில் மரத்தாலான குதிர்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. தங்களுடைய உபயோகத்துக்கும் வியாபாரத்துக்கும் கொடுத்தது போக அந்த குதிர்களில் தானியம் சேமிக்கப்பட்டிருந்தது. தானியங்களை சேமிக்க இந்த மரக்குதிரைகள் அரசாங்கம் இவர்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறது. பஞ்ச காலத்தில் இதை உபயோகப்படுத்தலாம். விலைவாசி ஏற்றத்தால் மக்கள், அதிலும் விவசாயிகள் வயிறு காயாமல் இருக்கவே இந்த ஏற்பாடு. இந்த பக்கம் இருக்கும் சிவன் கோயிலில் பெரிய குளம் ஒன்று இருந்தது. அதில்தான் 50 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் குடிக்கும் நீரை எடுத்து செல்வார்களாம். ஆனால் சரியாக பராமரிப்பு இல்லாமல் குளம் வறண்டு விட்டது. இப்பொழுது நீர் நிறைந்து காணப்படுகிறதே அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். ஐயா, இந்த குளத்தையும் குறுகிப்போன சங்கு ஏரியையும் நம்ம அரசாங்கம் சிறிது பொருள் உதவி செய்ய இந்த கிராமத்து மக்களே தூர்வாரி ஆழப்படுத்தினார்கள். சென்ற ஆண்டு நல்ல பருவமழை பெய்தனால் இந்த குளமும் சங்கு ஏரியும் நிறைந்து விட்டது. இதை பார்த்து மகிழ்ந்த விவசாயிகள் ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டு கிணறுகளையும் தூர்வாரினார்கள். இந்த நீர்நிலைகளில் எல்லாம் மீன்கள் வளர்க்க அரசாங்கத்திலிருந்து மீன் குஞ்சுகளை வழங்கியிருக்கிறோம். கோழி பண்ணைகளில் கோழிகளை நோய் தொற்று இல்லாமல் வளர்க்கும் முறை, ஆடு மாடுகள் பெருக்கும் வழிகள் என்று கிராமத்து மக்களுக்கு வகுப்புகள் எடுக்கிறோம். பஞ்ச காலத்தில் என்னென்ன மாதிரியான காய்கறிகளை வளர்க்கலாம், எந்தெந்த பயிர்கள் குறைவான தண்ணீரில் அதிக மகசூலை தரும் என்பதையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். இலவச மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. பஞ்ச காலங்களில் பேங்குகளில் வாங்கிய கடனை அடைக்க முடியாவிட்டால் அதையும் நீக்கிவிட உத்தரவு கொடுத்திருக்கிறேன். தன்னுடைய மேற்பார்வையின் கீழ் விவசாயத்துறை அமைச்சர் செய்துள்ள முன் ஏற்பாடுகளை முதலமைச்சர் பாராட்ட, அவரோ, ஐயா, உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல் உங்கள் நல்லாட்சியினாலும் உங்கள் கீழ் இருக்கும் அமைச்சர்களுக்கு முழு சுதந்திரத்தோடு செயலாற்ற உரிமை கொடுத்ததனால்தான் எங்களால் குடிமக்களுக்கு நன்மைகளை செய்ய முடிகிறது என்றார். வாழ்க முதலமைச்சர் என்று நெஞ்சு நிறைய ஆவாரம்பூ மக்கள் கோஷமிட்டனர். இந்த கதையோட கருத்து என்னன்னா, உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது. இதை திருவள்ளுவர் குறள் எண் 542ல் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திருக்குறள் கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.